இந்த அனர்த்தம் நடந்தால் அது ஒரு பக்கம் போய் கொண்டிருக்குது என்று பார்க்கல. நேற்றைய தினம் இந்த தையிட்டி விகாரை விஷயமா வந்து மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்குங்கிற தமிழாக்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தால் கூட அங்கே போ அங்கே ஒதுக்குப்புறமாக இருந்து போராடுறதுக்கு அவங்களுக்கு அப்ரூவ் பண்ணியிருந்தாலும் போலீசார்கள் வந்து நேற்றைய தினம் அவங்க இருந்த அந்த கூடாரங்களை பிடித்து கிழிச்செறியதாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஆட்களுக்கு ஒரு சில பேருக்கு அடிச்சதுன்னு சொல்லி வீடியோ இணையதளங்களில் பரவி கொண்டு இருந்துச்சு. அப்படியான சில சில கேவலங்கட்ட வேலையில் செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த வீடியோ நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
නීතිය ගොඩ ගිහලා කරනවා.
නීතියට ප්‍රශ්න නෙවෙයි. පාර හලන්න බෑ.
මේක මගේ ගම, මගේ ගම.
ගලවන්න බං.
නෑ, එන්න එපා, එන්න එපා.
கோர்ட் ஆர்டர் வந்து பாதையை தடுக்க கூடாது.
මේව කරන්න එපා. පොඩ්ඩක් නෑ, එහාට මේක මේව කරන්න වෙන්නේ අපි ගලවනවා.
දැන් කියන්න බෑ.
வழக்கு பேசின லோயர் நீங்க அப்ப கோர்ட்ஸுக்கே வரையிலே இவர பதிவு செய்யப்பட்ட மீடியாவா?
Police media.
Police media ஒரு மீடியா இல்லையா இந்த நாட்டுல?
அப்ப நீங்க வந்து
ஆமா. மே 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 தம்பியவ ஒருத்தரும் அமைதியா இருங்கோ. நான் தான் கோர்ட்ஸ்ல வழக்கு பேசினான். ஜட்ஜ் சொன்னது எனக்கு தான் தெரியும். இதுல இருக்கிற ஒரு போலீஸும் வரையில கோர்ட்ஸுக்கு.
நாங்க இதுல வர வாகனமும் மறிக்க மாட்டோம், ஆக்களையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
முந்தின பலாலி ஓஐசிய கோர்ட்ஸ் எச்சரித்த விஷயங்கள் தெரியாதோ?
බෑ බෑ. හත් ගලවන්න ඕන. හත් හත් ගලව.
இப்படி எல்லாம் இருக்க இயலாது.
අත් එක ගලවනවා.
හත් ගන්න බෑ පාර.
இதெல்லாம் அங்க கொழும்புல,
ගලවන්න බලන්න.
ගලවනවා.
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 ගලවන්න බලන්න.
இதெல்லாம் கொழும்பிலே ஐசே,
හරි ගලවනවා. මේ මේ ගලවන්න.
දැන් මේ මෙතන ඔව් මේ අත තියන්න එපා.
கொழும்பிலே ஐசே, இதெல்லாம் கொழும்புல, இங்க இல்ல.
මේක අවුරුදු ගාණක් තිබිච්ච එක.
නෑ නෑ ගලවනවා.
හරි ගලවුවොත් බලාගමු.
මේ මහා මාරට අයිතිය.
නෑ, මම මාර නෙමෙයි.
ගලවනවා.
මම ටැක්ස් ගෙවන එක.
ගලවනවා.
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 ගලවන්නේ බලන්න.
ගලවනවා. ගලවනවා.
අද අත තියන්න හදන්න එපා මෙතන.
ගලවනවා.
මේ ඉන්න.
මහා
මේ කරුණාකරලා මේක මේව කරන්න එපා. කරුණාකරලා අපි ඕඅයිසී මහතුරුන්ට කියන්නේ කරුණාකරලා අපි මේ අවුරුදු ගාණක් මෙතන අපි හිටියා.
බෑ බෑ.
හරි කිසිම එකක් නෑ. මේ මෙතුමා මේ මීටියා කොට ඉඳලා මේ ඊයේ පෙරේදා ආපු එක්කෙනෙක්. හරි මීටියා කොට ගිහලා කරනවා.
බෑ බෑ නම් මීටියාවට ප්‍රශ්න නෙමෙයි. මීටියාවට ප්‍රශ්න නෙමෙයි.
මීටියා මේක මගේ ගම, මගේ ගම.
පාර හලන්න බෑ. මේක පාර.
මම මම වරිපණ ගෙවන එක.
ගරුනාරු පාර පාර.
මම වරිපණ ගෙවන.
ගම උනාරු පාර. වාරි පාර ගෙවන්න බෑ.
අපි නෑ නෑ මේක කරන්න කියලා තියෙන්නේ අත තියන්න එපා.
බලන්න.
අත තියන්න එපා මෙතන. මේ අත තියන්න එපා. ඉല്ല පුடிங்க ඔවර් அவர் කන්න පුடிங்க.
ගලවන්න බං.
නෑ එන්න එපා.
கோர்ட் கோர்ட் ஆர்டர் வந்து பாதையை தடுக்க கூடாது.
එන්න එපා. මේව කරන්න එපා. පොඩ්ඩක් දෙන්න. වෙලා වෙලා නේ වෙලාව යනවා. යනවා එහාට. කොහාට යනවා?
දැන් කියන්න බෑ.
නෑ එහාට මේක මේව කරන්න වෙන්නේ අපි ගලවනවා. අපි ගලවන්න අයින් කරනවා. අයින් කරනවා.
අයින් කරන්න පාරේ.
තමුසේ පාරේ.
පාරේ ගලවන්න.
මොනවා තමුසේ පාරේ.
පාරේ කොයි තියෙන පාරේ?
காவல்துறை ஒழிக.
ஜேவிபி ஜாதிவாதிய போலீஸ், ஜேவிபி ஜாதிவாதி.
என்ன வர்றியன்?
வெறி பிடிச்ச நாய்.
என்ன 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 கை வைக்கிற?
அடிக்க அடிக்க வாரானவன்.
யார் கை?
உனக்கு என்ன பேர்? இல்ல.
මිනිමරු පොලිසිය. මිනිමරු පොලිසිය.
அங்க சிங்கள மக்கள் சாகுதுகள், இங்க வந்து அடுத்த சொத்தை காவல் எடுக்கிறீங்க. நாயலே.
තනිකර ජාතිවාදී. තනිකර ජාතිවාදී. තනිකර ජාතිවාදී. මරනවා කියනවා.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ்,
අපිව මරනවා මරපන්ව බලන්න.
நாய்.
මේ මේ බලන්න. මේ මේ මේ
இன்ன வெறி பிடிச்சவன். இன்ன வெறியன் நீ. நீ ஒரு இன்ன வெறியன். உன்னை போல ஆக்களால இந்த நாட்டுல பிரச்சனை. අපි ප්‍රභාකරන් people. வெறியன். අපි ප්‍රභාකරන් people. ஜாதிவாதி. ஜாதிவாதி. මිනිමරු. මිනිමරු පොලිසියන්. මිනිමරු පොලිසියන්. මිනිමරු පොලිසියන්. මිනිමරු පොලිසියන්.
இப்படி இப்படி காட்டியா என்ன?
என்ன என்ன முறை?
கண்ணாடியால
மக்கள் வந்து ஆவேசமாக கதைச்சு கொண்டிருக்கிற இந்த டைமில் போலீஸ்காரன் வீடியோ எடுத்துக்கொண்டு சிரிச்சு கொண்டு நிற்கிறான். அந்த மக்களை இன்னும் ஆவேசப்படுத்தணுன்றதுக்காண்டி சிரிச்சு கொண்டு நிற்கிறாங்க. வேணுமென்று இந்த விஷயங்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவர் அப்படி அந்த செயலை செய்யக்கல மக்கள் ஆராய்ச்சி முறால் வந்து போலீஸ் மேலே கையை வச்சா இந்த இதை காரணமாக வச்சுக்கொண்டே அந்த ஆர்ப்பாட்டத்தை இதோட இதோட முடிச்சிடலாம், இதோட நிப்பாட்டிடலாம்னு சொல்லி போட்டு வேணுமென்று இந்த செயலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ கேவலமான அரசாங்கம் நடந்து கொண்டு ஜனாதிபதி வந்து தட்டி கேட்க வேண்டிய விஷயம்.
මිනිමරු පොලිසියන්. මිනිමරු පොලිසියන්. මෙන්න මේ O I C කියනවා. පර දෙමළ කිව්වා.
சரி, இந்த போன்ல கொஞ்சம் எடுங்க. என்ன சரி.
පර දෙමළ කිව්වා මිනි මරනවා කිව්වා. මේ පොලිසිය කට්ටියම අපිට එල්ල කරපු ප්‍රහාරය දැක්කා. මේ නීති විරෝධී පන්සලට නීති විරෝධී පන්සලට ආරක්ෂා වෙන්න.
ஓ ஓ தண்ணி கொண்டு வா.
මේ මේ පුතයා වෙනවා.
ஏய் ஏய், குட்டியா தண்ணி போட போட. ஏழாவது பரவாயில்ல மடியா.
අර ගන්න ගන්න වීඩියෝ එක ගන්න. අර පරයාගේ වීඩියෝ එක ගන්න.
මිනිමර උදයකුමාර මිනිමර පොලිසියන් මිනිමර පොලිසියන් මිනිමර පොලිසියන් என்னடா
අර අර යකාගේ වීඩියෝ. පස්සගත වෙන්නනවා. S I R පස්සගත වෙන්නනවා.
எஸ்ஐ ஆறுடே தட்டி சுத்தி வாங்கின பதவியா இருக்கு மடியா. ஆ தட்டி சுத்தின பதவியா இருக்கல பறையா. குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன? இந்த ஆட்டுக்கட்ட நாங்க பயப்பட மாட்டோம்.
கொம்மாட்டக்காண்ட அப்பா இரண்டு பேர் அம்மா இரண்டு பேர்.
ஓகே
அங்கே அங்கே எடுங்க.
என்ன இந்த ஜூனி ரோமால நிக்கிறா இல்லாட்டி தெரியும் எங்கட உணம் பெரிய ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஜாதிவாதி போலீஸ்.
මේක මේක අල්ලන්න. ඉතින් ඉතින් எடுங்க O I C.